சரி போய் டீ தூள் எடுத்துன்னு வந்து போட்டு சக்கரை போட்டு கொதிக்க வச்சுன்னு நான் நாய் அங்குதுன்னு பார்க்குறேன்.
ம்
டீ போடுறேங்கய்யா. அது குண்டாவங்கெல்லாம் சின்ன புள்ளைங்க மாதிரியே.
சூடான டீ, டீயோட இயற்கை ரசித்துக்குன்னு டீ குடிக்கிறேன். எல்லாருக்கும் சியர்ஸ். செம்மையாக இருக்குது இஞ்சி டீ. டீயோட மாடி மேலே இயற்கை ரசிக்கிற சுகமே தனிங்க. இஞ்சி டீ பிரமாதமாக இருக்குங்க. அருமைனா அருமை, அப்படி ஒரு அருமை. இந்த பக்கம் பாருங்க, அப்படியே இயற்கை இயற்கையாக உட்காந்து டீ குடிக்கிறது சூப்பராக இருக்குதுங்க டீ, அருமை. மொட்டை மாடியில் ஏறி உட்காந்து டீ குடிக்க சுகமே தனிங்க. இந்த பக்கமாக பாருங்க, தென்னை மரம், செவ்விளநீ, சிவப்பு கலர் இளநீங்க. அப்படியே இந்த இயற்கையை ரசித்துக்குன்னு இருக்குதுடாங்க. சூடாக டீ, நல்ல புது ட்ரெஸ்ஸு பொங்கலுக்கு போட்டுக்கின்னு இந்த மாதிரி தாங்க ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதான் வாழ்க்கையை. என்னப்பா வரேன் வரேன் வரேன். ம் இதுதாங்க வாழ்க்கை. இயற்கையோட உக்காந்து கொண்டாடுறதுதான் பொங்கலை. எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களும்.
எத்தனை பேர் பொங்கல் வச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மாட்டு பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டுக்கு எத்தனை பேர் காளை அடைக்க போனீங்க, காளையை பார்க்க போனீங்க, எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக கோழிக்கறி பிரியாணி தாங்க வீடியோ வருது, தயாராக இருங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போகிற அந்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், சியர்ஸ். நீங்களும் என்ன மாதிரி டீ குடிங்க, டீ குடிச்சு அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.